அணிந்து நவகோள் வினை தீர்ப்பவளே, வானா திருவிளக்கில் வாழ்வளிக்க வருபவளே, இடக்கால் தான் மடித்து வலக்கால் பதம் வைத்து அரிமாசனத்தில் அமர்ந்தவளே எந்தாயே பூமாதேவி, நாரதனை தான் அடக்கி நல்ல ஆட்சி புரிபவளே, சின்னையா பெரியாவுடன் சிறந்தோங்கி நிற்பவளே, விரிகின்ற இவ்வுலகில் பொதுப்பொருளாய் வந்தவளே, உன்னை அறிகின்ற மனதிடத்தை அனைவருக்கும் தந்தவளே, உன்னுரைக்கு செவி கொடுப்போரை தன்னுரைக்கு காப்பவளே, நித்திய படியடந்து நினைக்கும் பொழுதான் அடைந்தேன் அடைந்த பொருளெல்லாம் அம்மாவின் பொருளன்றே. அறம்பாடி வணங்கிடுவோம் ஸ்ரீ அம்மா பூமாதேவியே, அறம்பாடி வணங்கிடுவோம் ஸ்ரீ அம்மா பூமாதேவியே, அறம்பாடி வணங்கிடுவோம் ஸ்ரீ அம்மா பூமாதேவியே. ஆயசி முடியும் தேசும் குணதிசை அரங்கம் கொண்ட ஆயசி முடியும் தேசும் குணதிசை அரங்கம் கொண்ட கண் இரு ஒளி கருமேனி உருவம் கொண்டாய். கற்பக விருஷமாம் அரசு வேம்பு வில்வமுடன், கற்பக விருஷமாம் அரசு வேம்பு வில்வமுடன் துளசிங்கம் நகரில் குடிகொண்ட வலம்புரி விநாயகா, துளசிங்கம் நகரில் குடிகொண்ட வலம்புரி விநாயகா, உன் பாதம் சரணம் சரணம் சரணமையா. சீர்பெற்ற மூசீக மீரேறி வந்த முன் சிங்கார சோதி மின்ன பார்வதி பரமனும் முருகரோடு மாணவரும் ரிஷிமுக சித்தர் இன்னும் கார்மேக வண்ணனும் கம்சனும் ஜெய ஜெய கணபதி துணையனவோ பேர் பெற்ற தேவா என் சிந்தையில் விளையாடும் சுந்திர கணேசையன் குருவே, சுந்திர கணேசையன் குருவே. சொற்றுணை வேதியோன் சோதிவானவர் ஒற்றுணை திருந்தடி பொருந்த கைதுண கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே, நற்றுணையாவது நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே. எல்லா உலகமும் ஆனாயே ஏகம்ப முதல் வைத்தாயே, நல்லாரை நன்மை அறிவாயியே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாயே, பொல்லாவினைகள் அறுப்பாயே, புகழ் சேவடி என் மேல் வைத்தாயே, செல்வாய செல்வம் தருவாயே, திருவையகலாதயன் செல்வச்சோதி.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்திநகர் சேவகாம் என்று திருநீர் அணிவோர்க்கு மேவ வராது வினை. திருமுருகாவென்று ஒரு தரம் சொன்னால் உருகுது நெஞ்சம் பெருகுது கண்ணீர். சிறுமதியால் உள்ளம் இருண்டிடும் வேளையில் அருள் ஒளி வீசும் ஆண்டவன் நீயே. அப்பனும் பிள்ளையும் நீதானையா, அடிப்பதும் அணைப்பதும் உன் கைதானையா. கற்பனை வாழ்விகதி இனி ஏது கருணாகரனே கதிர்வடி வேலா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்பின் உருவே எங்கள் அம்மா, அழகான செல்வமே எங்கள் அம்மா, நீதியின் உருவே எங்கள் அம்மா, நிலையான செல்வமே எங்கள் அம்மா, ஜோதியின் உருவே எங்கள் அம்மா, தூய்மையான செல்வமே எங்கள் அம்மா.